வணக்கம் யுவர்ஸ். தெய்வ வழிபாடு என்பது மன நிம்மதி தருவது. குலதெய்வ வழிபாடு அவரவர் குலதெய்வத்தை குடும்ப வழக்கப்படி வழிபாடு செய்வது. இஷ்ட தெய்வம் என்று கூட வைத்துக் கொள்வார்கள். இதைவிட அவரவர்கள் வாழும் ஊரில் விளங்கும் கோவில் மீது, தெய்வத்தின் மீது பக்தியும் நம்பிக்கையும் வைப்பது மிக முக்கியமாகும். அந்த வரிசையில் நேற்று 7/3/25 வெள்ளிக்கிழமை அன்று எங்கள் ஊர் புதுக்கோட்டை மாவட்டம் காவேரி நகர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலுக்கு சென்றிருந்தோம். ஊரை விட்டு வந்திருந்தாலும் மாரியம்மா எங்கள் குடும்பத்தார் நெஞ்சம் நிறைந்தவள். எங்கெங்கோ நாங்கள் வேலை நிமித்தம் சென்றாலும் அவளை வேண்டுவதை மறப்பதில்லை. இதோ சில வருடங்களுக்கு பிறகு எங்கள் முத்துமாரியம்மன் கோவிலில் முத்துமாரியம்மன், விநாயகர், முருகன் சந்நிதியில் பாலபிஷேகம் அர்ச்சனைகள் செய்து புடவை சாற்றி வழிபாடு செய்த நிகழ்ச்சியின் தொகுப்பு உங்களுக்காக. அவள் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். நன்றி.
கருணையுள்ள மாரியம்மா கருமாரி, கடைக்கண் திறந்து வழங்கிடுவாய் அருள்மாரி. கருணையுள்ள மாரியம்மா கருமாரி, கடைக்கண் திறந்து வழங்கிடுவாய் அருள்மாரி. கருணையுள்ள மாரியம்மா கருமாரி. மாரியே உன் வாசலிலே மண்ணெல்லாம் திருநீரு, மாரியே உன் வாசலிலே மண்ணெல்லாம் திருநீரு. கருமாரியே உன் அருளாலே தேடி வரும் பெரும் பேரு, தேடி வரும் பெரும் பேரு. கருமாரியே உன் அருளாலே தேடி வரும் பெரும் பேரு, தேடி வரும் பெரும் பேரு. கருணையுள்ள மாரியம்மா கருமாரி. நான் பாடும் பாட்டினிலே நடமாடும் தாயே, நான் பாடும் பாட்டினிலே நடமாடும் தாயே. நல்லதெல்லாம் நடத்தி வைக்கும் சக்தியெல்லாம் நீயே, நல்லதெல்லாம் நடத்தி வைக்கும் சக்தியெல்லாம் நீயே. உலகோரை மகிழ்வூட்ட பாடுகின்ற பாட்டு, உலகோரை மகிழ்வூட்ட பாடுகின்ற பாட்டு. ஒவ்வொன்றும் உன்னருளின் அன்பு விளையாட்டு, ஒவ்வொன்றும் உன்னருளின் அன்பு விளையாட்டு. கருணையுள்ள மாரியம்மா கருமாரி. பூவிரியும் புன்னகையில் தேவி முகம் மின்னும், தேவி முக தரிசனத்தை கண்ட மனம் துள்ளும். தினந்தோறும் உனை நாடி பக்தர் வந்து கூடும், தினந்தோறும் உனை நாடி பக்தர் வந்து கூடும். திருவேற்காடு அது உன்னுடைய வீடு, திருவேற்காடு அது உன்னுடைய வீடு. கருணையுள்ள மாரியம்மா கருமாரி, கடைக்கண் திறந்து வழங்கிடுவாய் அருள்மாரி. கருணையுள்ள மாரியம்மா கருமாரி.
கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. என் நேரம் அவள் நாமம் நாம் உரைத்தானே, என் நேரம் அவள் நாமம் நாம் உரைத்தானே. எந்த துன்பம் வந்தாலும் சென்று மறையுது, எந்த துன்பம் வந்தாலும் சென்று மறையுது. கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது, செல்வம் பெருகுது. சக்தி சொல்லுக்குள்ளே உறைந்திருப்பாளாம், உலகை எல்லாம் காத்து என்றும் அருள் புரிவாளாம். ஓம் சக்தி சொல்லுக்குள்ளே உறைந்திருப்பாளாம், உலகை எல்லாம் காத்து என்றும் அருள் புரிவாளாம். உயிருக்குள் உயிரை வைத்து காத்து நிற்பாளாம், உயிருக்குள் உயிரை வைத்து காத்து நிற்பாளாம். வாழ்வுக்கு வளமையெல்லாம் தந்திடுவாளாம். அந்த கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது, செல்வம் பெருகுது. நெருப்பெல்லாம் அவள் முன்னே பூவாக மாறும், நெஞ்சுருக பாடிச் சென்றால் அவள் அருள் மழை பொழியும். நெருப்பெல்லாம் அவள் முன்னே பூவாக மாறும், நெஞ்சுருக பாடிச் சென்றால் அவள் அருள் மழை பொழியும். சூலமும் கத்தியும் அவள் கரத்தில் ஜொலிக்கும், சூலமும் கத்தியும் அவள் கரத்தில் ஜொலிக்கும். சுற்றும் பகை நீக்கி அவை நம்மை வந்து காக்கும், சுற்றும் பகை நீக்கி அவை நம்மை வந்து காக்கும். கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, கடை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். கடை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம்.